சாமி கும்பிட்டியாப்பா?
ம் கும்பிட்டுப்பா.
நீ ஆதிரன் குட்டியே அஞ்சு நாளைக்கு நம்ம பார்க்க முடியாது.
ஆமாங்க.
நீங்கள் பார்க்க முடியாது.
நீங்கள் பார்க்க முடியாது, நாங்கள் பார்ப்போம்.
ஆ.
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தங்கக்குட்டிக்கு வந்துட்டு அம்மை போட்டிருக்குது.
ம். ம்.
என்ன அம்மன்னா தவிட்டு மாரியம்மன் சொல்லுவாங்க, விளையாட்டு அம்மன்னு.
ம்.
காலையிலேயே நான் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்கு கண்ணம் எங்கள் கழுத்தெல்லாம் இதாக இருந்துச்சு.
ம்.
பார்த்துட்டு நான் பால் பட்டா அந்த மாதிரியெல்லாம் பருவாட்டம் வரும்லங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் காலையில எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரியாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் இப்போ இவ்வளோ நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு இங்கே தம்பிக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்போ அம்மா வீட்டில் நைட்லாம் ஒழுங்காக தூங்கவே இல்லை. அப்புறம் இங்கே வந்துட்டு மாமா தான் சொன்னார், நைட்டே சொல்லிட்டாரு, நீ காலைல நல்லா தூங்குப்பா, நானே சமைச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னங்காட்டி காலையில் சா எலுமிச்சம்பழம் சாதம் இதை சாப்பிட்டு போயிட்டு நான் கம்முனு படுத்து தூங்கிட்டேன். தம்பிக்கு ஒரு உளுந்தங்கஞ்சி கொடுத்துட்டு.
ஆமாம், நான் இது தெரியாமல் கறி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
ம்.
முதலாலாம் சாப்பிட்றவோ இன்னைக்கு கறியே சாப்பிடவே இல்லை.
சாப்பிடவே இல்லை. எனக்கு கறியே சாப்பிடவே தோணலை. இவ்வளோ நேரம் தூங்கி ரெண்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு எந்திரிச்சிட்டு பசிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கறியே எனக்கு அந்த நினப்பே வரல, சாப்பிடவே தோணலை. அப்புறம் தம்பி எந்திரிச்சோடனே போய் வெளியே கட்டில வச்சு வெளிச்சத்தில் அப்படி மறுபடியும் முதுகு க உடம்பெல்லாம் பார்க்கவும் அப்படியே குருணை குருணையாக இருந்துச்சு. அப்புறம் தான் சரி மாமா கூப்பிட்டு காமிச்சேன்.
ம்.
மாமா வந்துட்டு நம்மளுக்கு என்னப்பா தெரியும், நீ அம்மாக்கே ஃபோன் பண்ணி கேட்டுரு அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்புறம் அம்மா கூப்பிட்டு கேட்டோடனேயும் ஃபோனில் சொன்னால் எப்படி சாமி, நேரில் கொண்டு வா பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் நேரில் கொண்டு போய் காட்டவும் தான் தெரிஞ்சுது, நரகுலமாக இருக்குது சாமி, முன்னாடி பின்னாடி எல்லாம் நிறையாவே இருக்குது, மூணு நாள் இறங்கு இல்லாட்டி அஞ்சு நாள் ஆகு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
சரி அதான் வீட்டுக்கு வந்துட்டு தம்பி துணியெல்லாம் நினச்சி வச்சுருந்தேங்க. தம் ஆமாம், எங்கள் அம்மாட்ட விட்டுட்டேன்.
அங்கேயே தம்பியை விட்டுட்டு சரி காயத்ரி இங்கே வரேன்னு தான் சொன்னா, வீடு கழுவிட்டு இங்கேயே இருக்கிறேன்னு.
ஆ
சரி நமக்கு என்ன தெரியும், அம்மா கூட இருந்தால் அவங்க பார்த்துப்பாங்கன்ட்டு தான் சரி நான் அங்கேயே இருக்க சொன்னேன். அப்புறம் துணியெல்லாம் ஊற வச்சுருந்தாளுங்க.
ஆமாம், ஏதோ ஒரு சின்ன ம்
சரி தம்பி துணியை மட்டும் புழிஞ்சு போட்டு நீ குளிச்சுட்டு க ம்.
நீ குளிச்சுட்டு அங்கே போய் தம்பி பாரு, நான் மற்றதெல்லாம் துணியை துவைச்சி போட்டு நான் நீட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொன்னாப்படி.
ம்.
அதனால தம்பி
மூணு நாள் இல்லைன்னா அஞ்சு நாளுக்கு இனிமேல் ஆதிரனை வீடியோ எடுக்க முடியாது, உங்களுக்கு காட்ட முடியாது.
ஆமாங்க
நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க நல்லபடியாக ஆகணுன்ட்டு. இது நல்லது தானே?
நல்லதுதான்.
ம்.
இப்போ எனக்கு வந்து மண்ணாங்கட்டி மாரியம்மன் வந்தாங்க போன வருஷம். அதுக்கப்புறம் தான் வந்து ஆதிரன் குட்டி எனக்கு உண்டானாங்க.
ம்.
சாமி வர்றது நல்லது தான், தெய்வம் விட்ட வழி.
ம். ஆமாம், அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமாங்க.
ஏன் காயத்ரி, நம்ம ஆதிரனுக்கு முதல்ல சாமி முடி போட்டிருக்குது புடனையில், சாமி சடை போட்டிருக்குது.
ம் ம் ஆமாம், சாமி சடை போட்டிருக்குது.
இப்போ மறுபடியும் சாமி வந்திருக்குது.
ம்.
எத்தனை பேர்த்து வேண்டுதல்
எத்தனை பேர்த்தோட வேண்டுதல் நம்ம ஆதி குழந்தை குட்டி வந்து வரத்துனால பிறந்தவன்.
சாமி, எத்தனை பேர்த்து வேண்டுதல் ஆசீர்வாதத்தினால கிடச்சிது குழந்தை, தெய்வமாகவே கூட இருக்குது.
ஆமாம், கண்டிப்பா. ம். எப்பவுமே சாமி கூடவே இருக்கு ஆதிக்குட்டிக்கு.
ம். சரிப்பா, அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கே பாருங்க, தான் அவங்க அம்மா வீடு வந்தாச்சு.
ஆமாங்க, வந்துட்டு இப்போ ஆதிக்குட்டி உள்ள இருப்பாங்க, நான் போய் பார்க்குறேன்.
ம் சரிம்மா, நான் அப்படியே கிளம்புறேன், போய் துணி துவைச்சி போடுறேன்ப்பா.
சரி. ஆ துவச்சி போட்டு குளிச்சுடுங்க.
ம் சரிம்மா.